ச்சே, இங்கே தானே வச்சேன். அதை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆனால் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இங்கே தான் இருந்துச்சு. வேற ஏதாச்சும் தேடும்போது கூட அப்பப்போ கண்ணில் சிக்குமே. எதனால் அவர் இந்த பேனாவை என்கிட்ட கொடுத்தாருன்னு தெரியாது. ஆனால் இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. எனக்கும் சந்தியாவுக்கும் பின்னாடி உருவாக போகிற உறவை அவர் மனசு முன்கூட்டியே உணர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என்னவோ ஒன்று, இதை சந்தியா கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுவும் கடைசியில் சந்தியாவோட அப்பா அம்மாவை காப்பாற்ற போராடினது, அவங்கள கடைசியாக உயிரோட பார்த்தது நான் தானே தெரிஞ்சா ரொம்ப ரொம்ப எமோஷன் ஆயிடுவாங்க. கண்டிப்பாக அந்த பேனாவை சந்தியா கிட்ட நான் கொடுக்கணும்.
ஆ, அண்ணனும் அண்ணியும் அண்ணி வீட்டுக்கு போயிருந்தாங்களே, வந்துட்டாங்களாப்பா?
சரவணன் மட்டும் வந்துட்டாமா, சந்தியா இன்னும் வரல. ஆமா, எதுக்கு நீ கேக்குற?
சும்மாதான்ப்பா, சப்ஜெக்ட்ல ஒரு டவுட் கேட்கணும், அதான் கேட்டேன்.
ஓ,
ம், இப்பெல்லாம் சந்தியா தான் உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல பார்வதி?
ஆமா அண்ணி, அதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
நான் சும்மா தான் சொன்னேன். என்ன நீ?
ஆள் வந்து சரி பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் தான் கிச்சன் பைப்ல தண்ணி ஒழுகிறது நின்னுச்சு. மயிலு, அது நல்லா ஒட்டுற வரைக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு அதை பார்த்து கவனமா திறக்கணும், கவனமா மூடணும், சரியா?
சரிங்கம்மா.
இல்லைன்னா திரும்ப உடஞ்சிரும்.
ம், நான் பாத்துக்கிறேம்மா.
சமையல் கட்டுல வேலை செய்யற எல்லாருக்கும் இதை சொல்லி வச்சிரு.
அத்தை, நான் கவனமாவே இருக்கேன் அத்தை.
சந்தியா அம்மா அப்பா பத்தி சரவணன் சொன்னது இப்ப சிவகாமி கிட்ட சொல்றதா வேண்டாமா? ம், இப்போதைக்கு வேண்டாம். முதல்ல சரவணன் சந்தியா கிட்ட பேசட்டும், அப்புறமா பாத்துக்கலாம்.
இதோ சந்தியா நீ வந்துட்டாங்கப்பா. அண்ணி, நீங்க இல்லாம வீடே வெறிச்சோடி போன மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
இருக்கும் இருக்கும், எல்லாரும் இவ்வளவு தலையில தூக்கி வச்சுட்டு ஓவரா தான் ஆடுறீங்க.
என்ன சந்தியா, அண்ணன் அண்ணி குழந்தை எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாருமே நல்லா இருக்காங்க அத்தை. அப்படியே குழந்தை அண்ணி ஜாடையிலே இருக்கா. சிரிக்கிறது, கண்ணு சிமிட்டுறது எல்லாம் அப்படியே இருக்கு.
ம் ம் அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. ஏங்க போய் பார்த்துட்டு வரணுங்க, நாளைக்கு போலாமா?
ம், தாராளமா சிவகாமி, அதை விட வேற என்ன வேலை இருக்கு?
இல்ல மாமா, அதுக்கு அவசியமே இல்ல. எப்படியும் குழந்தைய தொட்டில போட்டு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்கு. அது எப்படியும் இந்த வாரத்திலேயே இருக்கும். அண்ணனும் அண்ணியும் வந்து உங்களை கூப்பிட வருவாங்க. நாம எல்லாருமே அப்ப போயிட்டு வந்துடலாம்.
அப்ப நல்லதா போச்சு. ஆமா, நீ ஏன் போன வேகத்திலேயே திரும்ப வந்துட்ட? உனக்கு இருக்க விருப்பம்னா இன்னும் ரெண்டு நாளைக்கு அங்க இருந்துட்டு வந்திருக்கலாம்ல.
ஆ, பரவாயில்ல அத்தை. இதோ இந்த தென்காசியில தானே அவங்களும் இருக்காங்க. நினைச்சா போய்க்க வேண்டியதுதான். எனக்கு எங்க வீட்டை பார்க்கணும்னு அவ்வளோ ஆசை. போனதும் முதல்ல அதுதான் அத்தை பார்த்தேன்.
பின்ன இருக்காதா? பூர்வீக வீடை வித்துட்டு அதையே திரும்ப வாங்குறதெல்லாம் அவ்வளவு லேசான காரியமா என்ன? அந்த சந்தோஷம் இருக்கதானே செய்யும்.
உங்க அண்ணன் என்ன அண்ணி திடீர்னு வந்துட்டாரு? ஏன் அமெரிக்கா பிடிக்கலையா?
சேச்சே, தெரியல பார்வதி. குழந்தை பிறந்ததுமே சொந்த ஊருக்கு போயிடலான்னு ஆசை வந்துருச்சு போல இருக்கு. இனிமே அங்க போறதா இல்லைன்னு சொன்னாங்க.
அங்க போகலனா அப்போ வேலையெல்லாம்?
அதெல்லாம் இங்க இருந்தே பாத்துக்கலாமா, அதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே.
ஓ சூப்பர் அண்ணி.
அண்ணனுக்கு குழந்தை பிறந்ததுக்கே இவ்வளவு துள்ளி குதிக்கிறாளே, இவளுக்கு குழந்தை பிறந்துட்டா அவ்வளோதான்.
எங்க அவர் ஆளை காணும்.
அண்ணி சரவணன் நம்ம கேக்குறீங்களா?
ம்,
கடையில தானே இருப்பாரு, வரும்போது நீங்க பாக்கலையா?
பார்த்தேன், ஆனா கடையில ஆள் இல்லையே.
அப்ப எங்கேயாச்சும் சும்மா வெளியில வேலையை எங்கேயாவது போயிருப்பாரு, வந்துருவாரு.
ம், சரிங்க அத்தை, நான் ரூமுக்கு போறேன்.
ம்.
ம்.
என்ன பாரு, எக்ஸாம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ நல்லா போயிட்டு இருக்கு பாஸ்கர். இன்னும் ஒன் வீக்ல எக்ஸாம் முடிஞ்சிரும்.
ஓ சூப்பர். அப்ப அந்த பரீட்சை முடிஞ்ச கையோட நம்ம வாழ்க்கை பரீட்சை ஆரம்பிச்சிடுமா?
பாஸ்கர்.
எனக்கு எப்ப நம்ம கல்யாணம் நடக்கும்னு ஓவரா எக்ஸைட்மெண்ட்டோட காத்துக்கிட்டு இருக்கேன் பார்வதி. அந்த மண்டபம், டெக்கரேஷன், அப்படியே கல்யாணம், ஒவ்வொரு நாளையும் ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
அப்படியா பாஸ்கர்?
ம் ஆ சரி, நான் வச்சிடுறேன், அப்புறம் கூப்பிடுறேன்.
Bye.
Hi hi
Hi brother.
Hello, யார் ஃபோனில்? பார்வதியா?
ஆமா விக்கி.
டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவங்க கிட்ட பேசிட்டே இருப்பீங்களா? நான் சாப்பிட போகிறேன், லைனில் இரு. இன்னும் சாப்பிட போகிறேன்றது ஃபோட்டோ அனுப்பு, அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டே பேசு. தூங்கும் போது கூட அப்படியே பேசிக்கிட்டே தூங்க, அந்த மாதிரியா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை விக்கி, நானே எப்போ வச்சு தான் அவளுக்கு கால் பண்ணி பேசுவேன். பார்வதிக்கு எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அதனால அடிக்கடி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
பாத்தியா மச்சான், பாஸ் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கோட லவ் பண்றாரு.
அப்புறம் எப்போ பாஸ் மேரேஜ்லாம்?
பண்ணிக்க வேண்டியதுதான். பார்வதிக்கும் இன்னும் ஒன் வீக்ல எக்ஸாம் முடியுதான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதான்.
வாழ்த்துக்கள் பிரதர்.
Thanks Vicky.
வாழ்த்துக்கள் பிரதர்.
Thanks.
Brother தேங்க்ஸோட நிப்பாட்டுறாதீங்க, கண்டிப்பா கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிடணும்.
அட நீங்க இல்லாம எப்படி? நிச்சயமா இன்விடேஷனோட வந்து உங்க எல்லாரையும் இன்வைட் பண்றேன்.
ஆ
சரி விக்கி, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் அப்படியே கிளம்புறேன்.
ஆ சரி சரி,
வரேன் பிரதர், வரேன் விக்கி.
ஓகே
பார்த்து போங்க. ஆ
மச்சான், இவன் பேசிட்டு போறத பார்த்தா வர முகூர்த்தத்திலேயே எந்த கயிறா இருந்தாலும் பார்வதி கழுத்துல கட்டுவான் போல இருக்கே. இப்ப என்னடா பண்ண போற? கல்யாணத்தை நிறுத்த போறியா இல்ல கை கொடுத்து வாழ்த்து சொல்ல போறியா?
டேய், நானே செம்ம கானில் இருக்கேன். இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எனக்கு இருந்த ஒரே ஆயுதம் நானும் பார்வதியும் ஒன்றா இருந்த ஃபோட்டோஸ் தான். ம் அதை வச்சு தான் பெருசாக பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அதை மொத்தத்தையும் சந்தியா அழிச்சிட்டான். இப்போ நானும் பார்வதியும் ஒன்றா இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் என்கிட்ட இல்லை. பார்வதி பாஸ்கர் கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுனே தெரில. ஆனால் விட மாட்டேன், விடவே மாட்டேன். அந்த பார்வதி இன்னொருத்தன் கூட சந்தோஷமா வாழ்றத நான் விடவே மாட்டேன்.
ஏங்க நீங்க எப்பங்க வந்தீங்க?
நான் எப்போ வந்துட்டேன். நீங்க தான் பயங்கர பிஸி போல, இந்த பக்கமே ஆளை காணும்.
நீங்க வந்த விஷயம் எனக்கு தெரியாதுங்க. உங்க அண்ணா வீட்டில் ஒரு பத்து நாள் இருப்பீங்கன்னு நினைச்சு வந்தேன்.
அவங்க இருந்துட்டு போன்னு தான் சொன்னாங்க. எனக்கு தான் இங்க எல்லாரையும் விட்டுட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதான் வந்தேன்.
எல்லாரையுமா இல்ல யாரையாச்சுமா?
அதான் தெரியுது இல்ல, அப்புறம் என்ன?
ம். இன்னைக்கு உங்க அண்ணனை பார்த்ததும் அப்படியே சந்தோஷத்துல உங்க முகம் பளபளன்னு இருந்துச்சு. வாயோயாம பேசுறீங்களே, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சுங்க.
ஆக்சுவலா அவன் கூட இதை விட ரொம்ப அதிகமா பேசுவேன், சண்டை போடுவேன். என்னோட கல்யாண விஷயத்துல அவன் நடந்துகிட்ட முறை சரியில்லைன்றதுனால கொஞ்ச நாளா ஒழுங்கா பேசுறது இல்ல. இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டேன், சரியா போயிடுச்சு.
அதை பத்தி இப்போ பேசுவோமா? ஆஹா, வேண்டாம். அந்த பேனாவை கிஃப்டா கொடுத்து அப்போ மொத்த கதையும் சொல்லுவோம். அதுக்கு இவங்க முதல்ல தூங்கட்டும்.
ஆ, சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. அண்ணனும் அண்ணியும் பாப்பாக்கு பேர் வச்சு தொட்டில போடுற ஃபங்க்ஷன் இப்ப வைக்க போறாங்க. இந்த வாரத்துல இருக்கும். அத்தை மாமா வீட்டுல இருக்க எல்லாரையும் இன்வைட் பண்றதுக்காக வீட்டுக்கு வரேன்னு சொல்லிருக்காங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க, போயிட்டு வந்துடுவோம்.
ஆமா, இது என்னங்க கிஃப்ட் பேப்பர்லாம் வச்சிருக்கீங்க?
அது கடைக்கு வாங்கினது, அப்படியே மறந்த வாக்கில் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓ சரி சரி. என்னன்னே தெரியல, இன்னைக்கு எனக்கு டயர்டா ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது.
அது ரொம்ப நாளைக்கு பிறகு அண்ணன் அண்ணி குழந்தையெல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அந்த சந்தோஷத்திலே உங்களுக்கு தூக்கம் வருது போல. சரி, நீங்க படுத்து தூங்குங்க.
ம் சரி, நான் தூங்குறேன். நீங்க?
நான் இப்பதானே வந்தேன், ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நீங்க படுங்க.
ம் சரி, குட் நைட்.
ம் ம்.
நீங்க இன்னும் தூங்கலையா?
தோ தூங்க வேண்டியதாங்க.
ஏதோ சரசரன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சேங்க.
ஆ, அது ஒன்றும் இல்லைங்க, இந்த பேப்பரை பறந்து போச்சாதான்.
ஓ ம் சரி சரி, நீங்களும் தூங்குங்க.
நீங்கள் படுங்க படுங்க. ஆ.
டேய், இந்த பாஸ்கர் பேசிட்டு போனது ஒரு மாதிரி மண்டைக்குள்ளேயே ஓடிட்டுடா. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலடா.
ஆமாம், ஒரு பேர் விஜய் சேதுபதி, ஒரு விஜய். அவர் சொன்னது ஒரு மண்டபத்தில் ஓடிக்கிட்டே இருக்கான்.
டேய்
எனக்கும் அதான் மச்சான் ஓடிட்டு இருந்துச்சு. முதல்ல நீ கோவத்தையும் பதட்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணு. அப்போதான் உன்னால் தெளிவாக எல்லாத்தையும் யோசிக்க முடியும். நல்லா நிதானமாக யோசிச்சு பாரு. எனக்கு என்னமோ நம்ம ஏற்கனவே மிச்சம் வச்ச ஏதோ ஒன்று நமக்காகவே காத்துக்கிட்டு இருக்க மாதிரி தோணுது. ஏ மச்சான், நீயும் பார்வதியும் ஒன்னா இருக்க எவிடன்ஸை பார்வதியோட அண்ணிக்கிட்ட ஒரு காப்பி கொடுத்தியே, ஞாபகம் இருக்கா?
ம் ஆமாண்டா, நல்லா ஞாபகம் இருக்கு.
அப்புறம் என்னடா, அது ஒண்ணு போதுமே அவ கல்யாணத்தை நிறுத்த. அர்ச்சனா கிட்ட பேசி எப்படியாச்சும் அந்த எவிடன்ஸை வாங்கு, மற்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம்.
டேய் சூப்பர் மச்சான், நான் உடனே அர்ச்சனா கிட்ட பேசுகிறேன்.
ஆ
எப்படியோ அந்த அர்ச்சனா எங்கேயாவது சேஃப்டியாக தான் வச்சுருக்கோம். அதை வாங்கி பார்வதி வாழ்க்கைக்கு மொத்தமாக பாட கட்டணும்.
கட்டிடுவோம்.
அவங்க அண்ணனுக்கு குழந்தை பிறந்திருக்கு, என்னவோ அவளுக்கே குழந்தை பிறந்த மாதிரி வானத்துக்கும் பூமிக்கும் துள்ளி துள்ளி குதிச்சுட்டு இருக்கா. இன்னும் அவ வயித்துல ஒரு புழு பூச்சி உண்டாயிடுச்சுன்னா அவ்வளவுதான், இந்த வீட்டையே பேத்து கையில தூக்கி உட்கார்ந்தாலும் உட்கார்ந்துருவா. அவளுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கிட்டு சீக்கிரம் புள்ளைய பெத்து அத்தை கையில கொடுத்துடணும். அப்பதான் அவளை விட இந்த வீட்டுல எனக்கு மரியாதையும் உபசரிப்பும் அதிகமா கிடைக்கும். ம் ஏங்க ஏங்க
என்ன சொல்லு?
உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். அந்த சந்தியாவோட அண்ணனுக்கு குழந்தை பிறந்தா என்ன, இல்ல ஆட்டுக்குட்டி பிறந்தா நமக்கு என்ன? நாம எதுக்கு அவங்க வீட்டுக்கு போகணும்? நாம எதுக்கு அவங்களுக்கு சீர் செய்யணும்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அத்தை பணம் கிணம்னு கேட்டாங்கன்னா எடுத்து உடனே நீட்டிடாதீங்க.
சி, வாய மூடு. என்ன என்னண்டி உனக்கெல்லாம் இவ்வளவு போட்டு நீ இன்னும் திருந்தல? அவங்க எனக்கு அண்ணி, அவங்க அண்ணனே எனக்கு சொந்தம் தான். அவங்களுக்கு சீர் செய்யறது நம்ம குடும்பத்தோட முறை. அதெல்லாம் குடும்பத்துக்கு எடுக்கிற உனக்கு எங்க தெரிய போகுது? இங்க பார், இந்த வீட்டுல நடக்கிற எந்த நல்ல காரியத்திலையும் தலையிடுற உரிமை உனக்கு இல்ல. நீ இது வரைக்கும் பண்ண பாவத்துக்கு உன்னை மன்னிச்சு இந்த வீட்டுல வச்சிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வேற ஏதாவது வீட்டுக்குள்ள குழப்பம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தா அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இப்ப எதுக்கு என் மேல கோவப்படுறீங்க? நான் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன்? யாரோ ஒருத்தரோட குழந்தைக்கு தேவையில்லாம நாம எதுக்கு செலவு பண்ணணும் தானே நான் சொல்றேன். அடுத்து நமக்கு பிறக்க போற குழந்தைக்கு செலவு பண்றதுக்கு பணம் வேணும்ல? அந்த நல்ல எண்ணத்துல தானே நான் சொல்றேன்.
ஏய், நடிக்காதடி. எந்த நேரத்துக்கு எப்படி பேச்ச மாத்துவேன்னு எனக்கு தெரியாது. உன் படத்தை என்கிட்ட ஓட்டுறல்ல. பிறக்க போற குழந்தைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறது முக்கியம் இல்ல, சொந்தத்தை சேர்த்து வைக்கணும்டி, அதான் முக்கியம். நீ வேணா வேற யாரும் வேணான்னு வாழலாம், ஆனா என் குழந்தைக்கு எல்லாரும் வேணும். சொத்து பத்தோட வாழ்றது மட்டும் வாழ்க்கை கிடையாது, சொந்த பந்தத்தோட சேர்ந்து வாழணும். அப்பதான் உண்மையான சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். என்னதான் வீட்டில் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி இருந்தாலுமே கரண்ட் இருந்தாதான் அதுக்கு மவுசு. அதை ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுக்க. இங்க பாரு, எனக்கு பிறக்க போற குழந்தைக்கு காசு பணத்தை சேர்க்கிறனோ இல்லையோ, நீ உன் பங்குக்கு நிறைய பாவத்தை சேர்த்து வச்சிருக்க. அதெல்லாம் நான் தான் கொஞ்சம் கொஞ்சமா கழிக்கணும். பெருசா என்னமோ வந்துட்டா உபதேசம் பண்றதுக்கு.
முன்னெல்லாம் நான் சொல்றதை எப்பயாவது ஒரு தடவையாவது கேட்பாரு. இப்பெல்லாம் என்ன ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேங்கிறாரு. மாத்துறேன், உங்களோட மனசை நான் சீக்கிரமே மாத்துறேன்.
இந்தாங்க உங்களுக்கு டீ.
ஆ குடு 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 குடு.
ம், என்னங்க இந்த பேப்பர்ல தங்கம் விலை ஏறி இருக்குன்னு போட்டிருக்கா இறங்கி இருக்குன்னு போட்டிருக்கான்னு பாருங்க.
கிராமுக்கு நூறு ரூபாய் ஏறி இருக்கு சிவகாமி. ஏன் கேக்குற? ஏதாச்சும் நகை எடுக்கணுமா என்ன?
ஆமாங்க, நம்ம சந்தியாவோட அன்னிக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சந்தியா சொன்னால,
ஆ ஆமா ஆமா.
ஏதோ சம்பிரதாயத்துக்குன்னு நாம போய் பார்த்துட்டு வரதா இருந்தா கூட ஒரு துணிமணியோ இல்ல கையில ஆயிரம் ரெண்டாயிரமோ கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம் ஆமா ஆமா.
ஆனா குழந்தைக்கு பேர் வைக்கிறத ஃபங்க்ஷனா பண்ண போறாங்களாம். அதுவும் நம்மளுக்கு பத்திரிக்கை வச்சு கூப்பிட அவ அண்ணனே வருவார்னு சந்தியா சொன்னால, அந்த மாதிரி இடத்துல ஒரு நகைய வாங்கி குழந்தைக்கு போட்டாதான் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுதுங்க. என்ன நான் சொல்றது?
சந்தியாவும் ரொம்ப சந்தோஷப்படுவா. நமக்கும் அதுதானங்க கௌரவமா இருக்கும்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் சிவகாமி. கண்டிப்பா நம்ம குழந்தைக்கு நகை எடுத்து போட்டாதான் நல்லா இருக்கும். நீ வேணா புறப்படு, கையோட இன்னைக்கே போய் நகையை எடுத்துட்டு வந்துருவோம்.
இருங்க, நம்ம வீட்டுல நகை எடுக்கிறதுனா என்ன சாதாரண விஷயமா? சரவணன் கிட்டயும் செந்தில் கிட்டயும் கேட்கணும். நாம அவங்க கிட்ட பேசிட்டு அப்புறம் கடைக்கு போலாம்.
அதுவும் சரிதான். அடடே, வாங்க வாங்க.
ஏங்க
ஏன் அங்கே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. வாங்க தம்பி.
வணக்கம் மாமா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ஆ நீங்க எப்படி இருக்கீங்க அத்தை?
நல்லா இருக்கேன்.
ஆ ஓகே.
அப்புறம் பிரயாணம் எப்படி இருந்தது?
ஆ நல்லா இருந்தது.
என்னங்க ஏங்க என்னங்க நீங்க நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கீங்க? தம்பி நீங்க முதல்ல உட்காருங்க.
ஆ.
சந்தியா, சரவணா வாங்க. யார் வந்திருக்காங்கன்னு வந்து பாருங்க.
வாங்க மச்சான்.
வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. பிரதர் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
பேங்க் வேலை தான் நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு.
வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு. எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ ரொம்ப நல்லா இருக்கு.
அண்ணா, நேத்து தான் நீ வருவன்னு நான் அத்தை மாமா கிட்ட சொன்னேன். கரெக்டா வந்துட்ட.
நேத்து சந்தியா முகத்துல எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? நீங்க வெளிநாட்டுல இருந்து திரும்ப ஊருக்கு வந்ததையும் உங்க பூர்வீக வீட்டை நீங்க திரும்ப வாங்குனதை நினைச்சு அவ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆ அது மட்டும் இல்ல, உங்க குழந்தைய பார்த்ததுல இருந்து அதோட கண்ணு அப்படியே எங்க அண்ணி மாதிரியே இருக்கு, மூக்கு அண்ணன் மாதிரியே இருக்கு, சிரிப்பு அவ்வளவு அழகா இருக்குன்னு ஒரே உங்க குழந்தை புராணம் தான்.
இப்போ சந்தியா எப்படி அத்தா இருக்கா? உங்களுக்கு பிடிச்ச மருமகளை நடந்துக்கிறாளா?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? சொல்லட்டுமா? இப்போ சந்தியா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மருமக. என்னதான் அவ பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருந்தாலும் அது கொஞ்சம் கூட அவ நடவடிக்கையில இல்ல. எல்லார்கிட்டயும் அன்பா பேசுறது, அன்பா நடந்துக்கிறதுன்னு ஒரு குடும்ப பொண்ணுக்கு உண்டான எல்லா நல்ல குணமும் அவகிட்ட இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப வர வர சமைக்கவும் ஆரம்பிச்சிருக்கா. இதுக்கு மேல ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து கொடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு அது போதும்.